பேருதான்
டங்கி டிங்கி டமாரோ.
என்னது உன் பேரு டங்கு டிங்கு டமாரமா?
அதேதான் என் பேரு.
சரி, உன் வீட்டுக்காரர் பேர் என்ன?
ஏம்மா அவன் பேர் வேணாடி அம்மா, அவன் மோசமான பாடு.
ஏன் ஏம்மா அப்படி என்ன செஞ்சிடறாரு?
அவன் வந்தா தூக்கி தூக்கி அடிப்பான் அம்மா.
உன்னை அடிப்பாரா? உன்னை அடிக்க மாட்டாரு, நான் பாத்துக்கிறேன்.
ஏ வேணா நீ வம்பு வச்சுட்டு போறியம்மா.
ஒரு வாட்டி சொல்லுமா. வம்பெல்லாம் வராது, சொல்லுமா.
அவன் பேட்டான் உலக்கே.
பேருதான்.
ஏய், என்னடி ஆச்சு?
அந்த பாடுக்கு பேக்கு லோவாகி போச்சு.
ஏண்டி இவனை அவனை தூக்கி போட்டு அடிக்கிறான்?
அவன் தாயம்மா வந்து டாய் தூக்கிடுவான், வந்து ஒரு மயிரம் புடுங்க மாட்டான்.
ஏம்மா
அத்தாடு தவுண்டு வச்சு பார்த்துக்கிட்டு வேட்டான்.
இப்ப எப்படி எழுப்புறது இவனை?
இவனை கட்டி நான் என்ன தூங்க
ஏய், ஓத்தக்கடி எழுப்பு எழுப்பு.
எப்பா அதே ராஜகோலையா ஏன்டா?
அடியே, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா?
என்ன போய் யாரை பத்தினா கேட்கறீங்க? குமரி பொண்ணு செஞ்சுக்கிட்டா.
அடியே
ஏ போடுக்கா, என்னடா போடுக்கா?
ஏமா என்ன வீட்டுக்காருக்கு மூக்குல ரத்தம் வடியுது?
என்ன பண்ணி வந்து
ஐயோ பலூன் கேட்டான்.
வந்துச்சு, ஆம்பளைக்கு கோவம் வந்துச்சு.
அடியே, என்ன கிண்டல் பண்றல? இப்ப பாரு என் பலத்தை, இப்ப பாரு.
என்ன பண்ண போற? அம்மா அடிச்சு எழுப்பி அம்மா. ஐயோ என்னடா என் காரிக்கு வர வைக்கிறாங்கப்பா.
ஏமா பாபா, இவ்வளோ மங்களகரமா தெய்வ கடாட்சமா முகத்துல இத்தனை இடத்துல பொட்டு, தலையில எத்தனை இடத்துல பூ, இதெல்லாம் நிலைக்குமா?
ஆமா, என்ன பண்றப்பா? அது என்ன பண்ணுவான? வாழை போடுவான் கேட்டியே. எப்பா நீ சாவத்தி சாவரன்னு யாருன்னா கூட்டி வச்சு சாவு.
ஏய் ஏய், என்ன இவருக்கு என்னதான் பிரச்சனை?
எனக்கு தெரியாதா?
தெரியாது.
நேத்தான் ஆஸ்பத்திரி டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க.
எந்த ஆஸ்பத்திரி?
சென்னை தாமரை ஆஸ்பத்திரிலேருந்து
சென்னை தாம்பரத்துல எத்தனையோ ஹாஸ்பிட்டல் இருக்குது. எந்த ஹாஸ்பிட்டல்?
தீப்புணாங்க ஆஸ்பத்திரி தீப்புணாங்க. அவனுக்கு அவன் கூடி சீக்கிரம் தான் கூடுவான்.
நான் போயிடுவானா?
ஐயோ ஆம்புலன்ஸ் வந்துட்டாரப்பா. ஐயோ ஐயோ
உன்னை வாட்டி நீக்கி பாக்குறேன்.
நீக்கி பார்க்காத பொட்டா தூக்கி பாடுறா.
அடியாய்,
எங்க
ஏண்டி ஏண்டி என்ன தேடின்னு இருக்க?
ஏம்மா என் வீடுக்கார பையனை தேடுகிறேன்.
அங்க எங்கடி வீட்டுக்கார வச்சுன்னு இருக்கிற?
அவன் வந்து என்ன டாய்ட்டுக்குன்னு அம்மா அவனுக்கு எனக்கு கோவம் வந்து முடி பூச்சி சுவைத்து உள்ள தள்ளி வச்சம் பாரு.
போச்சே.
அவன் என்ன உள்ள பாதாள சிறையில் இருக்கிறான் நான் பாக்குறேன்.
சரி, அவர் கதையை விடு.
ஆமா அம்மா.
இருந்தாலும் கற்பக விருட்சம் போன்ற இந்த அற்புதமான சபையிலே வந்திருக்கக்கூடிய மாது இன்னார் இனியார் என்று உனக்கு தெரியுமா?
ஏ ஆமா. ஏ எனக்கு தெரிந்தாலும் எல்லாருக்கும் தெரிய வேண்டும்மா.
மாதவி, மாதவன். இருந்தாலும் என் பேர் என்ன தெரியுமா?
சொல்லுமா.
இதுவோ எந்த நாடு?
தேவலோகம்.
இந்த தேவலோகத்தை
தேவ பூபதி தேவ கோமான் இருக்கிறார்.
யாருப்பா?
ஆமா, தெய்வேந்திரமா.
யாரு? அவர் பேர் என்ன?
ஆமா.
அவருடைய மனைவி தான் நான்.
ஓ ஓ, நீ தான் இந்திரலோனியா?
என்னுடைய பெயர் இந்திராணி. இந்திராணி.
இந்திராணி அம்மா, நீ தானா?
ஆமா. இருந்தாலும் சுவாமியை பார்க்க வேண்டும், புறப்படு.
ஆமா, ஓடியாரம்மா.
வந்து விட்டார்.
குமரி போடுவோம் தெரிஞ்சுக்கா.
அட ஓத்தல திருவண்ணாமலை கோபுரம் முட்டாண்ட
உங்க அம்மால மரியாதை கட்டு போடான்.
ஓத்தல சாரபாப சாணப்பட்டு ஒழுக்கன்னு
ஏன் நல்ல பாம்பு போட்டு ஒழிக்க நான் ஒழிக்க தானே எங்க அம்மா ஒருத்த வைக்கிற போட்டு போச்சா உங்க அம்மா கபடிக்கா போடு.
ஆனா நாலுமா தர்மம் பண்ணி ஓத்தே ஆனா முட்டை வித்த பிள்ளையே
எங்க அம்மா முண்டையா குமுறி போடுவோம் தெரிஞ்சுக்கா.
தப்பிச்சு தாய் மாதிரி
சமைச்சு போட்டு நாங்கள் அங்கேயே நாங்கள் டிஃபன் அனுப்பிச்சிட்டாங்க எங்களுக்கு. சாப்பாடு அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு தான் வரோம்.
குறை என்பது
முறையிட்டு பார்த்தா குறைய காண முடியாது.
ஏய், குறையதாக உண்டா?
ஓ, முறை என்பது குறை என்பது முறையிட்டு பார்த்தா காண முடியாது. ஆனா ஒரு குறை இருக்கு.
ஆனால் ஒரு குறை என்று சொல்கின்றார்.
ஆமா, மணி ஒன்னாவும் போகுது, இன்னும் கொத்தாவுல டீ வரல.
அது என்னடா குறை?
வாங்க. ஆமா, தாம்பரம் நீ தானே வாங்கின. சாப்பாடுக்கு 1500 ரூபாய் சாப்பாடு வாங்கி காசு வாங்கிட்டேன். இந்த டீக்கு சொல்லக்கூடாது. மிருதங்கார் எவ்வளோ காசு? ஆட மாமா
என்ன கேக்குற?
டீ வாங்கியா?
என்னது?
டீ
டீ ஏற்பாடு பண்ணின்னு இருக்கிறாரு தலைவர், உக்காந்து இருக்கிறாரு, கமிட்டி தலைவர் உக்காந்துங்கிறாரு.
அங்கே தானா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
டீ ஏற்பாடு கண்டிப்பா ஆகும்.
ஆஹா, என்ன?
டேய், சாப்பாட்டுக்கு காசு அனுப்புனாங்க.
ஆமா,
எங்க சாப்பிட்டேன்? களம்பூர்லயே சாப்பிட்டேன்.
அங்கே சங்கரித்தோம்.
எப்ப பார்த்தாலும் டீ வரல, அது வரல, கறி போடல, மீன் போடல, முட்டை வைக்கல, எல்லாம் கேட்டு கேட்டு வாங்கி கொண்டு இந்த பப்புனு வேஷம் ஆடுற பசங்க வேலையா போச்சு.
ஆ, தப்பு இல்லை. எப்பா அங்க வா. நோறு கத்தி கேட்கறதுமா இந்த பப்புனு வர ஆற பசங்க தான் இதுல நோங்கி துட்டு போறாலும் நீதான் உள்ள போ. எங்க பேசிக்கிற உள்ள கேட்க
தப்பிச்சு தாய் மாதிரி.
நீ வர
நான் யார் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
கோபம் போத ஒத்த புண்ணு போட்டு வரையா நேரம் நடக்குமான போற காரியம்.
காரியத்துக்கு வாரியா?
ஆமா, சுபகாரியம்.
என்ன காரியம்? சிவகாரியம், மங்கள காரியம் என்று சொல்ல வேண்டும்.
அப்ப போகும்போது ஆமா மங்கள காரியம்.
ஆமா, என் பார்த்து நான் யார் என்று டேய் நல்லா பார்த்து சொல்றா நான் யார் என்பது.
ஆள் பார்க்காதே பேசினார்னா. ஆமா சரியா நில்லு.
செடியா எந்த செடியா போய்
ஒருத்தா சூத்த முன்னு சரியா நில்லையா? என்ன இல்ல உன்னை மேல இருந்து கீழே வரைக்கும் பார்க்கணும். என்ன ரெடி 1 2 3. நாங்க ஓட்ட மாட்டோமா விடுறோம்.
இதான் நிக்க சொன்ன.
சரியா அப்படி நிக்க சொன்னியா?
எப்படி
இப்படி நேரா ஸ்டெப் பண்ணி இல்லையா? சரி சரி என்ன பின்னு இன்னும் கூட பின்னு வாங்கிக்கிறியா? அட்டே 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 நல்லா கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடித்து விட்டாயா? கொண்டாயா? நன்னாரு நன்னாரு நன்னாரு.
ஏவா இங்க வாங்க. வா. ஆமா, இந்த ஊர் தலைவர்கள் 100 ரூபாய் அட்வான்ஸ் வாங்கினியாமே?
எந்த தலைவர் கிட்டியா?
ஆமா.
தலைவர் யார் என்பது எனக்கு தெரியாது.
ஐயா நீங்க வெளியே வந்துட்டு அவர் சொல்லிட்டாரு என்கிட்ட, இவர் தான் என்கிட்ட வாங்கி போனா 100 ரூபான்னு.
அவரிடத்தில் நாயமா போய் துட்டு வாங்குறேன். என்னவென்று எதுக்கு 100 ரூபா?
அந்த ஏரி வேலைக்கு வர சொல்லிட்டு வாங்கி போனியாமே.
அடப்பாவி, என்னை பார்த்தா ஏறி வேலை செய்ய மாதிரியா தெரிஞ்சு
ஐயோ கரெக்டா சொல்றாரு அடையாளமா.
எதனால் சொல்லுகிறார் அப்படி?
அன்னைக்கு கத்தி சீமாடு உன் தலை உன்னை எத்திட்டு இருக்காங்க.
அட தச்ச, அட முண்டாத்து வெளியே, இது சீமாடாது, இது என்னுடைய சட்டை மூடி
ஓ ஆஹா ஏ அடங்கொத்த செடி முடியாது.
தாய் சாபத்தை கொடுத்து
அடங்கொத்தால போய் ஏய் எங்க வந்து யாருக்கு சாப்பா? என்ன என்ன உலகம் தெரியுமா?
நோக்குதான். என்ன உலகம்?
இப்போ இது கம்ப்யூட்டர் உலகம் ஆகி போச்சு. நீ வந்து எனக்கு சாப்பிட்டு கொடுத்தா பழிக்குமா?
கண்டிப்பாக நிச்சயமாக பலிக்கும்.
யாருக்கிட்ட லூப்ல அடிக்கிற?
பார்க்கிறாயா போது?
குடியா பார்க்கலாம்.
எப்படி பேசியதா இப்போது நீ அற ஊமையாக பார்க்க வேண்டாம்.
ஏ
அமரேசண்ணா அதெல்லாம் பழிக்காது, நீ பேசுறா நாங்க.
இரவெல்லாம் நீங்க அவரோட பேசியதால் எப்படியா இருக்க வேண்டும்?
அமரேசண்ணா வந்தா எந்த பக்கம் போனா? அண்ணா டேய், ஏய் அண்ணா டேய், என்ன சொல்ற?
நீ அத ஊம்புதா மாமா நீ ஊம்புதா
புரியலடா. நான் முத்தண்ணா அமரேசன் என்ன சொல்றாருங்க?
அது அருவுமே போயிட்டானாப்பா.
முத்தி மாமா உழுவா ஊம்பதாண்டா.
டேய் டேய் டேய், முத்தண்ணா அரை ஊமையா இருக்குன்னு சொல்றாரு. டேய் அண்ணா, எப்படி அரை ஊமையானா?
தாத்தா நான் தாப்படி வந்து தாத்தா.
நான் திப்பி திப்பி தப்ப தப்பாப்பா.
தாத்தா தே நான் தாப்படி வந்து தாத்தா.
ஆ
அந்த தப்பங்க மாத்தா கொண்ட வச்சு முழுது என்னதா தாத்தா முழுகுது தாத்தா வாங்கடா.
ஆ ஆமா நல்ல மயிலாச்சே.
அவன் மகன் எனக்கு கொஞ்சம் ராத்திட்ட உன் மாதிரி அடிச்சுட்டு பூச்சிட்டு போட்டா தாத்தா.
சீ அப்புறம் அடடே யாரா?
அந்த முழுகுதே அந்த முழுகுதா தாத்தா பூவாத்தா தாத்தா போங்க தாத்தா போங்க தாத்தா போங்க நீ போ ஊம்பு போ தாத்தா பாத்தா ஊம்புடா.
ஆ போச்சா? ஆ ஆ ஐயா மிருதங்கர் ஐயா, அமராசன் என்ன சொல்றாருன்னே தெரியலங்க.
என்னப்பா? அமரேசன் என்ன சொல்றாரு தெரியுமா?
ஆ
இந்த வழியே வந்துகிட்டு இருந்தாரா, வரும் வழியில கொண்ட வச்ச ஒரு மகா முனிவர்கிட்ட போயிட்டு அகட விகடமா பேசி அரை ஊமையா போக வேண்டும்னு சாபத்தை வாங்கிட்டா படுபாவி.
வந்துட்டு இருந்தாரா? வருவையில போயிட்டு பேசி
தாத்தா பாத்தியா பாத்தே மிட்டுக்கே கூட ஊம்புறாடா.
என்னடா? டேய் டேய் டேய், கையை கேட்டு பலால் பலால் கூட போறா. மிருதங்கர் ஐயா ஊமையாயிட்டுன்னு சொல்றாரு.
தாத்தா
டேய் அண்ணா, அந்த கொண்டை வச்ச மகாஞானி எங்கடா இருக்கிறாரு?
அந்த கொண்ட முழுகுதா அத உன் அதக்க தான் பாடுறா.
ஆ டேய், அவர் அதக்கிறாரா மொல்றாரா?
அந்த மாமா அதக்க தான் பாரு.
அதோ இருக்கிறார். அமைதியா ஒரு ஓரமா நம்ம சாப்பிட்டு முடிச்சு வாங்கிட்டு வந்துடுறோம். ஏடா உடம்பெல்லாம் பேசாதடா.
ஜெய பாஜே அட பாவி நீ வண்ணாண்டா.
என்னடா?
அது அடப்பா நீ வண்ணாண்டா.
நான் இல்லடா, சத்தியமா நான் கிடையாது.
ஏது வண்ணாண்டா?
டேய் வேணாண்டான்னு சொல்றான்.
ஏன்டா வேணாம்னு சொல்ற?
நான் தப்பா வணங்கனே அத ஊம்படா.
ஆ அப்புறம் இந்த இடத்துல என்னதான் நடக்கும்?
நீது போனா முள்ளு ஊம்படா. நாது ஊம்ப நீது ஊம்ப ரெண்டு பேரும் ஊம்ப போ. அடடா ஊம்படா.
டேய் டேய், என்ன மாறி வந்தா அமராசன் என்ன சொல்றாருங்க?
என்னப்பா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் போய் வணங்கினேன் அரை ஊமை ஆயிட்டேன், நீ போய் வணங்கினா முழு ஊமை ஆயிடுவேன்.
ஆ அருமை ஆயிட்டேன்.
நீயும் ஊமை நானும் ஊமை ஆயிட்டா நம்ம ரெண்டு பேரும் யாரு காப்பாத்துன்னு சொல்ல வர்றாரு.
தாத்தா பாத்தியா தாத்தே மாடி முட்டு குத்து ஊம்பதாண்டா.
ஆ டேய், மாரி முத்தண்ண உள்ள இருந்தா சொல்றாரு.
டேய் தாத்தா ஊம்பையா கேட்டனா டேய் அத அத கொண்டு முடி தாத்தா அதுக்கு தான் பாரா.
டேய், இந்த கொண்ட முனிவர் எங்கடா இருக்கிறாரு? அதோ இருக்கிறார். ஏடா ஓடமாலாம் பேசக்கூடாது சரியா?
டேய் எப்படின்னாப்பா ஊம்பு போ.
என்னடா உன் பிரச்சனை? டேய் டேய், அவர் சாமியார்ரா.
தாத்தா தான் சொல்றது அது மனதா ஊம்பு தாத்தா போட்டு.
நீ உன்ன மாதிரிலாம் நான் கிடையாது. சுவாமி வணக்க வணக்க சுவாமி.
ஆதி ராதி ராதி தீபம்
தாத்தா பாத்தா பாத்தா நன்னா முட்டி பார்த்து ஊம்பு தாத்தா.
முட்டி போட்டு பணிய வணங்கணும்டா.
தாத்தா வணக்கடா.
சுவாமி வணக்கம் சுவாமி.
வாழ்ந்திருக்க வேண்டும்.
எங்க அண்ணன் தாங்க அமராசன்.
எப்படிதான் வச்சு ஜெயிக்கிறீங்க?
என்ன பண்றது சுவாமி, இல்லாத கொடுமைக்குதா. ஏதோ உங்கள் இடத்துல அகடம் விகடமா பேசுறதால அரை ஊமையா போடு சாபப்படுத்துனீங்களா.
அப்படியா?
ஏதோ என் முகத்துல பார்த்து சாப மோச்சனம் தந்துருங்க சுவாமி.
உன்னை பார்த்தா நல்லவனாக தெரிகிறது.
ஆமாம்.
ஏதோ அவனுடைய முகத்தை பார்த்து சாப மோட்சணம் செய்கிறேன் இப்போது.
அப்படியா?
ஆகட்டும்.
எப்படியா சாப மோச்சனம் பண்றேங்க.
தாத்தா பாப்பா தாத்தா மேல அட்ஜஸ்ட் பண்ணி ஊம்பு தாத்தா பாப்பா.
டேய் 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 டேய், அறிவுக்குதாடா?
தாத்தா தாத்தா
சாமியாருக்கு எப்படி இங்கிலீஷ் தெரியும்? தூய தமிழ் பேசுறாங்க.
தாத்தா பதி பண்ணி ஊம்பு தாத்தா பா.
டேய் டேய் டேய்
இப்படி எல்லாம் சொன்னா சாப மோட்சணம் நடக்காது. நான் சொன்னது சாமி அப்படின்னு சொல்லு.
தாத்தா சப்பு சப்பி சாமி.
டேய் டேய் டேய்,
தாத்தா சப்பு சப்பி சாமி.
டேய், அப்படி இல்ல.
தப்பு சாமி.
அதான் சப்பு சாமி.
நீ மட்டும் அதிகமா பேசினே இருக்க.
டேய்
சப்பு சாமி, சப்பு சப்பு.
தவறு சுவாமி.
எதான் உன் பேக்கெட்டப்பா.
நமோ நாராயணா சுகீபவா மங்களம் உண்டாகட்டும்.
டேய், டேய், டேய். என்னடா பண்ற?
தப்பா நினச்சிக்காத. முனிவர் வந்து சாபம் கொடுத்து வந்து கொடுத்த ஒன்னே நரம்புகளாம் அப்படியே டைட்டா லாக் ஆகி போச்சு.
கொடுத்த உடனே லாக் ஆகி போச்சு.
சாபத்தை விமோசனம் பண்ணி மொத்தம் ரிலீஸ் ஆகி போச்சு.
டேய், அவர் தான்டா மகா ஞானி.
ஆமா, யாரு அவரு? ஐயா ஐயா மகாஞானி.
டேய், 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 டேய்.
மகாஞானி திருநா சஞ்சாரி சொல்வார்கள்.
ஆமா,
அப்படி ஈரே மகாராஷ்டிரத்தை தமிழ்நாட்டு முடிய பல வரக்கூடியவன் ஒரு நாளைக்கு ஒரு கலவை செய்ய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றேன்.
உலகத்திலேயே செய்ய வேண்டும் என்று. ஆமா, இந்த நேரத்திலே அப்படியா?
ஆனால் இந்த தினத்திலே கலத்துக்கு வழி கிடைக்கவில்லை. எங்கே சென்றால் கலம் கிடைக்க தெரியுமா?
எங்கே?
இப்போதான் செல்ல வேண்டாம் தேவலோகம்.
தேவலோகம்.
தேவலோகம் சென்று தேவேந்திரன் சென்றால் கலகத்துக்கு வழி கிடைக்கிறது.
அப்படியாகட்டும், புறப்படுங்க.
பார்க்கலாமா?
ஏய் இந்திராணி,
ஆ,
சொல்லுங்க அத்தா.
நாம் இருவரும் சந்தோஷமாக இருந்தோம்.
இது இருந்துட்டீங்களா? சந்தோஷமா இருந்தீங்களான்னு கேட்டேன்.
கணவன் மனைவி இருவரும் தனிமையில் சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ஆமா ஆமா,
உனக்கு இவ்விடத்தில் வேலை இல்லை, நீ சென்று ஓய்வெடுத்துக் கொள்.
திடீர்னு சொல்லிட்டேன்.
நாராயணம்
இருப்பா, அவசரப்படுற. திடீர்னு சொல்லாத.
இப்ப திடீர்னு சொல்லிட்டேன், நான் என்ன பண்ணுறது, எங்க போறது? இன்னைக்கு தான் வந்துக்கிற முதல் முதல் நானு.
ஏய், அரண்மனையில் உனக்கு வேலை இல்லை, இன்னைக்கு உனக்கு ஓய்வு.
ஆ
நீ சென்று ஓய்வெடுத்துக் கொள், வராதே, சென்று வா.
அப்படின்றா.
ஏய், நான் அழைக்கும் வரை இவ்விடத்திற்கு நீ வரவே கூடாது.
ஆ எப்ப கூப்பிடுவேண்ணா?
நான் எப்போது உனக்கு பணி இருக்கிறேன் என்று சொல்கிறேனோ அப்போது அழைக்கும் போது வந்தால் போதும், ஓய்வெடுத்துக் கொள்.
ஆ
என் கண்ணுக்கே ஓடிவிடு.
ஆமா, என்னை எப்போ அழைப்பு அது சொல்லிட்டு கரெக்டாக சொல்லலாம்.
இந்திராணி, ஏய், உனக்கு எப்போது இங்கு பணி இருக்கிறதோ அப்போது அழைக்கிறேன்.
ஆ பனியெல்லாம் பெய்யல, மழைத்தான் பேஞ்சு விட்டுக்குதா?
ஏய், உனக்கு வேலை இருக்கும் போது கூப்பிடுறேன், போய் வா. இந்த பக்கமே வராது, ஓடி போ.
எப்போ எப்போ வேலை தருவு எனக்கு?
ஏய், ஒரு வாரம் உனக்கு வேலை இல்லை, ஓடி போ. அழகு,
என்ன கண்ணுக்கும் நெஞ்சுக்கும் குஞ்சுக்கணுக்கு அந்த
குமார
என்ன குஞ்சு?
கண்ணுக்கும் அதுக்கு இல்ல, கண்ணுக்கும் நெஞ்சுக்கும்
ஆ ஆ அதுக்கப்புறம் குஞ்சுக்கணுக்கு அந்த
அறிவு கட்டப்பட. ஏய், பாடல் காதில் கேட்கவில்லை என்றால் சரியாக கேட்டு பாட வேண்டும்.
ஆகட்டும், அமருவாயாக.
ஏய், இந்த தேவலோகத்தில் யார் வந்தாலும் இல்லை என்று சொல்லாமல் தடை செய்யாமல் என்னிடம் அழைத்து வா.
ஆ ஆமா, ஆகட்டும்.
நாரதன் ஒருவன் வந்தால் மட்டும் அவன் பாதம் இந்த தேவலோகத்தில் படவே கூடாது. அவன் வந்தால் நான் இல்லை என்று சொல்லி அப்படி அனுப்பி வைக்க வேண்டும்.
பாட்டுல ஆ ஆகட்டும்.
நாராயணம் நாராயணம் நாராயணம். போய் விட்டியா தேவலோகம். ஆனால் இருந்தாலும் ஓ மாதம் அவனை கேட்டு பார்த்தா தெரியும் தேவேந்திரன் இருக்கின்றான். நாராயணம் நாராயணம்.
சாணி வணக்கம்.
இல்ல சாடியில சுவாமி வணக்கம் என்று சொல்ல வேண்டும்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆசி ராசி ராசி.
ஆகட்டும்.
ஆமா, இந்த உலகத்தில் வேலை செய்யக்கூடிய கேவலனா இந்த பெயர் என்ன?
ஆ, நான் தான் நான் தான். என் பேரு புத்திக்கு எது கோயின்சாமின்னு பேரு கூப்பிட்டுக்கிறாங்க.
கோவிந்தசாமி.
ஆமா
இவனிலே வேலை செய்யறதுனால கோவிந்தசாமி.
ஆமா ஆமா.
இந்த பேரெல்லாம் சரியில்லை உனக்கு.
யா
இப்போ நான் வந்திருக்கின்றேன் அல்லவா?
ஐயோ, உன் குண்டு கீ விந்துச்சே.
குண்டலம்.
ஆ, அதான் அதான்.
இந்த இடத்திலேயே உனக்கு புதுமையாக ஒரு பெயர் சூட்டுகின்றேன்.
இருந்தால் நீ புதுசாவா?
ஆமா ஆமா, நான் உனக்கு ஒரு பேர்.
எனக்கா அழகா வைப்பியா?
ஆமா, ஏன்னு கேட்டால் வந்திருப்பதெல்லாம் பொன்னுலகம்.
ஆ, ஆமா
நான் யார்? ஒற்றதெல்லாம் மனிதர். நான் தான் பிரம்மச்சாரி அல்லவா?
ஆமா.
ஆக வந்து விட்டாரே நாரத மகாமுனிவர் என்று தேவேந்திரன் என்ன பொன் கொடுப்பாரோ, பொருள் கொடுப்பாரோ, பணம் கொடுப்பாரோ, எதை கொடுப்பாரோ தெரியாது.
ஆ, அவரு கொடுக்கறதெல்லாம்
அதை வச்சு நான் என்ன செய்ய போகின்றேன்?
ஒன்னும் புடவை பார்த்து கிடையாது, ஒன்னும் பண்ண பார்த்து கிடையாது.
ஆகவே தேவ இந்திரன் எனக்கு கொடுக்கின்ற போது பகவான் என்று சொல்வேன்.
ஆ ஆ, நீங்க என்ன கூடுங்க,
எப்படியாவது வாங்கிக்கணும்.
அவரு கொடுக்கறத என்ன பேரு?
ஆமா, பகவான்
வாங்குவான். பேரே வித்தியாசமாக்குது எனக்கு. சரி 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 சரி. அங்க குடுக்கறது மறக்காது, எனக்கு கூப்பிட்டு கொடுக்குறியா?
கண்டிப்பாக.
ஆ ஆ, ஐயா சொல்லுங்க ஐயா.
அப்பா வாங்குவான். இந்தாப்பா, வாப்பா வாப்பா. அது எவ்வளோ கொடுப்பாங்களோ, என்ன கொடுப்பாங்களோ, நீ ஒண்ணுமே வெறும் கையோடு இருக்கிறியே, அதனால பை கொடுக்குறேன்.
கொடுக்கல் கொடு. ஆ, என்ன என்ன பண்ணுது நம்ம? நன்றி நன்றி ஐயா, கை கொடுங்க ஐயா.
ஆனா ஒண்ணு,
ஆ, வாங்க திருவிடு கூட பாய்.
என் பேத்திக்கு கல்யாணம் வச்சுட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ,
அதனால எனக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய் கொடுக்கணும். அதுல
10 ரூபாய்க்கு 100 ரூபாய் வட்டி.
10 ரூபாய்க்கு 100 ரூபாய் வட்டியா?
ஆமா ஆமா.
எப்படியோ ஒண்ணு நல்ல காரியம் முடியணும்.
ஆ, உங்க பேத்தி கல்யாணத்துக்கு தானே 2 லட்சம்னா 4 லட்ச ரூபாய் கூட வாங்கிக்கோ.
எனக்கு 2 லட்சம் ரூபாய் கொடு. ஆமா. ஆ சரிப்பா,
அவர் அவங்க வாங்க கூப்பிட்டு நம்ம வாங்கிட பைப்புலாம் வாங்கிட்டு வர பாதி கொடு தந்துடுறேன்.
சரி சரி.
நாராயண பகவான்.
ஆ ஐயா.
ஆமா, இது என்னப்பா அது?
ஆ ஐயா, நீங்க சொன்னீங்கல்ல வாங்குவான்னு சொல்லிட்டேன்.
ஓ தேவேந்திரன், ஏன்னா இது பொன்னுலகம், இது மண்ணியே கிடையாது.
ஆமா ஆமா ஆமா.
எங்க பார்த்தாலும் பொண்ணு இல்லவா?
பொண்ணு உலகம் மத்தி தங்கமா கடுக்குது பாரு, அதுல வாரி வாரி உனக்கு குத்தான்னு வச்சுக்க என்ன பண்ண போற?
ஆமா, அதை வச்சு நான் என்ன செய்ய போகிறேன்? அதனால வாங்குவான்னு சொன்ன உடனே நீ வந்து வாங்கிக் கொள்ள வேண்டும்.
நான் வந்து வாங்கிக்கிறேன்.
ஆமா, நீ சென்று நாரத பிரம்மச்சாரி உங்களை பார்க்கும் பொருட்டாக வந்திருக்கின்றார் அப்படின்னு எச்சரிக்கை செய்ப்பா.
எட்டுமா அதோ? ஆ ஆ ஆ, அப்படியே ஓரமா நில்லுங்க.
வீடு கூரை வீடு அது இடிச்சிடலாமா?
ஆ, இட்டு விட்டு மெட்டு விட்டு செங்காலுக்கு அந்த ஜல்லிக்கலுக்கு அட்வான்ஸ் கொடுப்பா முதல்ல.
கொடுத்துட்டா
ஆ, குடு குடு. ஐரின்னு வந்து ஜாதகம் இது பாரு முதல்ல.
சரிப்பா.
ஆ, வட்டா போயாட்டா ஐயா.
சீக்கிரமாக சொல்.
சாமி வணக்கம்.
டேய், வணக்கத்திற்கு என்ன காரணம்?
ஆ, இருக்குது விஷயம், இருக்குது முக்கியமான விஷயம்.
அப்படியா? என்ன காரணம்?
உங்களை பார்ப்பதற்காக நாரதமா முனிவர் வந்திருக்கிறார்.
டேய், நாரதன் வந்தால் நான் இல்லை என்று சொல்லி திருப்பி அனுப்பு என்று சொன்னேன் உன்னிடம். தேவலோகத்தில் அவன் பாதமே படக்கூடாது.
வந்துக்கிறாரு, நான் என்ன பண்ணுறது?
வந்து விட்டானா? எங்கே வந்தான்?
அதோ ஆளு பாரு.
அழைத்து பார்.
தேவேந்திரா
ஏய் நாரதா, ஏன் வந்தாய்? எதற்காக வந்தாய்? தேவலோகத்தில் உன் பாதம் படக்கூடாது என்று சொல்லியிருக்கிறேன் அல்லவா? எதற்காக வந்தாய்? எங்கடா வந்தாய்?
பா அமரேசா, அமரேசான்றப்பா ஏம்பா அங்கவான் என் பேத்தி கல்யாணத்துக்கு 2.5 லட்சம் ரூபாய் கட்டினேன், வந்துடுச்சா?
ஏண்டா
வாங்கிட்டியா?
இன்னும் பையன் வரல, இன்னும் வரல.
இன்னும் வரலையா?
ஏய் ஏய், ஊடு ஊடு இடிச்சிட்டா.
அட சூத்து முன்னு போடா.
அடா தூத்து கம்யூனிட்டி நீ வேற நேத்து ஊடிச்சு அது இடிச்சு போடா எட்டா முதல்ல.
பா ஜேசிபி வந்துடுச்சா வீட்டை இடிக்கிறதுக்கு?
அடா இருங்க ஐயா, கொஞ்ச நேரம் இருங்க ஐயா, வாங்க.
என்னடா பத்துச்சா இல்லையா?
ஐயோ வா பத்தல.
பத்தலையா? பாத்துக்கோ. போதுமா? போதுமா? போதுமாடா?
நீ அடிக்கிறது லாபம்.
போதுமா வேணாமா? டேய்
வா வா, நீ போய் சாப்பிட்ட சிக்கன் ரைஸ் ஒரு பாத்திர வேலை வச்சிருப்ப, சாப்பிட்டு வந்து அடி போ முதல்ல.
போதுமா?
நான் பேசுக யூஸ் பண்றீங்க நீங்க
நான் எல்லா கையும் யூஸ் பண்ண. ஏண்டா போதுமா? பேக் ரொம்பிச்சா?
எங்க ரொம்பவே இல்லையா?
நீ காலம்பெல்லாம் இது வாங்கணும்னு சொல்லிட்டு தான்டா அவர் பேர் வச்சுட்டு போய்க்கிறாரு.
வர வர அவர் கூப்பிட்டு வர. ஓ நானூறாடா நானூறாடா.
நாராயணா நாராயணா பகவான் தேவேந்திரன் கொடுத்தாரா?
அடா தூத்தவனு கம்முன்னு நீ வேற. வாங்குவானா வாங்குவான்னு வாங்க கொடுப்பான் கொடுப்பான்னு பையன் தந்து காமிச்சிட்டு வருது. இதுல கொடுக்கல, இங்க தான் கொடுத்துக்கிறாரு மொத்தம் வந்து. நான் சொன்னேன் இந்த ஆள் பேர் வச்சுக்கிறான்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு பணம் கூட வரல. வந்தா இடிக்க சொல்ல கம்முன்னு இரு. வர வர.
நாராயணம் நாராயணம் பகவான்
மகாராஜா தயவு செய்து அந்த பேர் மட்டும் கூப்பிடாது, எனக்கு சூத்து வாயெல்லாம் பத்தி இருக்குது.
என்னப்பா இப்படி கோபப்படுகின்றான்?
என்ன பேர் வச்ச நேரம் என்ன தெரியல, நல்லா பைக்கை காய்ச்சி போறாங்க.
நான் தேவேந்திரன் ஏதோ பொன் கொடுப்பான் பொருள் கொடுப்பான் என்று இதை கொடுப்பான் என்று யாருக்கு தெரியும்?
ஆ. ஆ. குத்தான நீ வாங்கி வேண்டியதானே, எனக்கு ஏன் கூப்பிட்டுப்பா?
தேவேந்திரனுக்கு 33 கோடி தேவருக்கும் தலைவனாச்சே அப்படி என்று தான் என்ற கர்வம் கொண்டு விட்டான் தேவேந்திரன்.
ஆமா. தேவ இந்திரன்.
நான் யார் என்னவென்று தெரியாமல் என்னையே சாட்டி எடுத்து வேட்டையாடி விட்டான்.
ஆ. ஆமா.
அவன்தான் ஆடவன் நடிக்கிறான். ஒரு பெண்ணா வந்தவள் இந்திராணி, அவளாக மரியாதை கொடுத்தாளா? ஆனா இருந்தாலும் இருவருமே இந்த தேவலோகத்தில் என்னுடைய பாதம் படப்படாது என்று என்னை எப்படி ஓட ஓட விரட்டுகின்றார்களோ அதை போன்று இந்த தேவலத்தை விட்டு அவர்கள் ஓட வேண்டும்.
விரட்டுகின்றார்களோ,
அதை நான் பார்க்க வேண்டும். அதுக்கு ஒரு நபரை சந்திக்க வேண்டும்.
யார் அந்த நபர்?
யார் தெரியுமா?
யார்?
சொல்லிக்கிட்டு போகிறேன்.
ஆ.
நாரா!